ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ பிசி ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து போயிட்டு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது ஒன்றாம் தேதியிலேருந்து. ஸோ கிளாஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா eight one triple two triple nine seven one, so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். S I double star test batch அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபது, பதினஞ்சு, பத்து. ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா பலதரப்பட்ட ஆண்டுகளில் கேட்கப்பட்ட previous year S I question base பண்ணி தான் இந்த யூனிட்டை பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்னு, தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ தமிழ்நாடு அப்படின்னு கேட்டாங்க. இதுல இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர் என்பது சரியான விடை. கோயம்புத்தூர் என்பது சரியான விடை. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம். பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையிடம் கேட்டுக்கிறாங்க. ஸோ பிரிக்ஸை பத்தி ஒரு சுவாரஸ்யமான நியூஸ் வந்து பார்க்கலாம். பிரிக் அப்படின்ற அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பிரிக் பிஆர்ஐசி அப்படின்னு Brazil, Russia, India, China. Brazil, Russia, India, சீனான்ற அமைப்பு என்ன பண்ணிருப்பாங்க? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதை நாலு நாடோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பண்ணிருப்பாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஏழுல என்ன பண்ணிருப்பான்னு பார்த்தோன்னாக்கா உள்ள சவுத் ஆப்பிரிக்கா ஆட் பண்ணிருப்பாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை ஆட் பண்ணி என்ன பண்ணிருப்பாங்க? ரெண்டாயிரத்தி ஏழுல பிரிக்ஸ் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்கா உள்ள சேர்த்தாங்க. இது பிரிக்ஸ். பிரிக்ஸோட தலைமையிடம் அப்படின்னு கொடுக்கும்போது சீனாவில் இருக்கிற ஷாங்காய், சீனாவில் இருக்கிற ஷாங்காய் வந்து பார்த்தோன்னா தலைமையிடமா செயல்படுகிறது. இது ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு இடத்துல பார்த்தோன்னாக்கா ஒரு என்ன பண்ணுவாங்க, மாநாட்டு வந்து கூட்டுவாங்க. அதே மாதிரி கோவிடுக்கு அப்புறம் என்ன பண்ணல, மாநாடே வைக்கல. கோவிடுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாநாடு வந்து வைக்கிறாங்க. எங்க வச்சான்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் ஆப்பிரிக்கால வந்து வைக்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கால வச்சு என்ன முடிவு பண்றாங்கனாக்கா ஸோ அடிஷ்னலா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாடுகளை உள்ள சேர்த்து அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா பதினோரு நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பா தான் என்ன பண்ணும்போது பிரிக்ஸ் அமைப்பு செயல்படுகிறது. அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு உறுப்பு நாடுகளை கொண்டு காணப்படுகிறது. சரிங்களா?
ஓகே, ஸோ லண்டன் அப்படின்னு எடுக்கும்போது ஏதோ ஒரு தலைமையிடம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட தலைநகரம் லண்டனா இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பன்னாட்டு சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை உருவாக்கியிருப்பாங்க. முதல் உலக போர் முடிவுக்கு அப்புறம் பார்த்தோன்னா யாருமே உலக போரில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட அமைப்பு பன்னாட்டு சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதோட தலைமையிடம் எங்க வச்சிருப்பாங்கன்னா லண்டனை தலைமையிடம் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, மும்பை அப்படின்னு எடுக்கும்போது, பம்பாய் அப்படின்னு எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மும்பை மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரமாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை ஹைல தான் பார்த்தீங்கன்னா எண்ணெய், பெரிய எண்ணெய் வயல் வந்து காணப்படுகிறது. அதே மாதிரி இருப்பாங்க டெட்ராய்டு, இந்தியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிற நகரம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை. அதே மாதிரி இருப்பாங்க ஸோ நெசவு தேவை, பருத்தி தேவை, நெசவுக்கு பருத்தி தேவை. அந்த பருத்தி உற்பத்தியில அதிக பகுதி வகிப்பதுங்க இந்த மகாராஷ்டிரா சார்ந்த பகுதி இருந்தாலும் இருப்பாங்க. மும்பையை வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவின் மான்செஸ்டர், இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு சிறப்பு மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட தலைமையிடம் பார்த்தீங்கன்னா மும்பையில் கொடுத்துருப்பாங்க. அகில இந்திய வானொலி ரேடியோ தலைமையிடம் மும்பையில் இருக்கவங்க. அது வந்து இருப்பாங்க அறிவியல் ஆராய்ச்சி இருக்குல்ல, அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹோமி ஜஹாங்கீர் பாபா, ஹோமி ஜஹாங்கீர் பாபா பார்த்தீங்கன்னா அணு ஆராய்ச்சி நிறுவனம், அணு ஆராய்ச்சி நிறுவனம் தாராபுரம்னு இருப்பாங்க, மும்பையில் வச்சிருப்பாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இந்தியாவில் ரயில்வே பாதை அமைப்பு மும்பை டு தானே, மும்பை டு தானே வந்து போயிருப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பைக்கு பலதரப்பட்ட சிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது பம்பாய். ஸோ டாக்கா அப்படின்னு கொடுக்கும்போது டாக்காவோட முதல் மாநாடு டாக்கா அப்படின்னு கொடுக்கும்போது ஸோ டாக்கால தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கும். ஸோ அது எந்த நாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். சார்க் அப்படி இருக்குல்ல, சார்க் அமைப்போட முதல் மாநாடு எங்க நடைபெற்றுச்சுன்னா டாக்கால வந்து நடைபெற்றிருக்கும். டாக்கா எங்கன்னு பார்த்தோன்னா பங்களாதேஷ், வங்காளதேசத்துல காணப்படுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் மூணு, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு. கொஸ்டின் நல்லா பார்க்கணும். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசியில் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இங்க வந்து நடைமுறைக்கு வந்த ஆண்டுன்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு, ஜனவரி இருபத்தாறு நடைமுறைக்கு வந்த ஆண்டு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்படின்னு கொடுக்கும்போது இந்தியா சுதந்திரம் வாங்கினது. இந்தியா சுதந்திரம் பெற்ற வருஷம் தான் அது nineteen forty seven August fifteen. இது வந்து சுதந்திரம் பெற்ற ஆண்டு ஆகஸ்ட் பிப்டீன்த் வந்து வருஷம் வருஷம் கொண்டாடி வரும். சரியா? இப்போ நைன்டீன் ஃபிஃப்டி டூ அப்படின்னு கொடுக்கும்போது இந்தியாவில் முதல் முதல்ல பொது தேர்தல், இந்தியாவில் முதல் முதல் பொது தேர்தல் வச்சு என்ன பண்றாங்க, எலெக்ஷன் வச்சு ஒரு சிஎம் பிஎம் செலக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வச்சு செலக்ட் பண்ற விஷயம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி டூ இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடந்திருக்கும். அதே மாதிரி சுதந்திர இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் கொண்டு வந்திருப்பாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லும்போது ஐக்கிய நாடுகள் அப்படின்னு சபையான ஐநா சபைன்னு இருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் நாலு, இந்தியாவில் முதல் நகராட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடம் எது? கொஸ்டின் நல்லா பார்க்கணும். முதல் நகராட்சி அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டவுனை எங்க கொண்டு வராங்க, ஃபர்ஸ்ட் டவுனை எங்க கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது மதராஸ் என்பது சரியான விடை. மதராஸ் என்பது சரியான விடை. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னாக்கா கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாவது என்ன இருப்பாங்க, பம்பாய் கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாவதா உருவாக்கப்பட்ட நகராட்சி மும்பை அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா?
அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, நாடாளுமன்றத்தில் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? நிரந்தர அவை அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நிரந்தர அவை அப்படின்னு கொடுக்கும்போது மாநிலங்களவை, ராஜ்யசபா. மாநிலங்களவை நிரந்தர சபை என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் ராஜ்யசபா. இது ராஜ்யசபா என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பதவி காலம் பார்த்தோன்னா சிக்ஸ் இயர்ஸ், ஆறு வருஷம் அவங்களுடைய பதவி காலம் வந்து இருக்கும். மக்களவை அப்படின்னு கொடுக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோக்சபா அப்படின்னு அழைப்பாங்க. இது தற்காலிக அவை. லோக்சபா தற்காலிக அவை என்று அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன நினைப்பாங்க, ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து என்ன பண்ணலாங்க, அந்த ஆட்சியை கலைச்சிட்டு புதிய ஆட்சியை உருவாக்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா வழிவகை செய்யறதால இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக அவையாக அறியப்படுறது. இது லோக்சபா மக்களவை குறிப்பிட்டிருப்பாங்க. இதுனா அது ஆறு வருஷம் பதிமூணு யாராலையும் அந்த ஆட்சியை கலைக்க முடியாது. அதனால அது நிரந்தர அவையாக கருதப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு, குடியுரிமை சட்டம். இந்திய குடியுரிமை சட்டம் அப்படின்னு கொடுக்கும்போது நைன்டீன் பிப்டி ஃபைவ் பார்ட் டூல இந்திய அரசியலமைப்புல பார்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்துகிறது. சரியா? ஸோ ஃபைவ் டு லெவன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன குறிப்பிடுது அப்படின்னு கொடுக்கும்போது ஒரு இந்திய குடிமகன் எத்தனை வழிமுறைகளில் குடியுரிமை பெறலாம், எத்தனை வரிகளில் குடியுரிமை இழக்கலாம் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஐந்து வரிகளில் குடியுரிமை பெறவும் மூன்று வரிகளில் குடியுரிமை இழக்கவும் வழிவகை செய்தனது இந்திய குடியுரிமை சட்டம் வந்து குறிப்பிடுகிறது. நெக்ஸ்ட் முகவுரை அப்படின்னு கொடுக்கும்போது ரெண்டு கான்செப்டை போயிருக்கலாம். முகவுரை அப்படின்னு எடுக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் அப்படின்னு எடுக்கலாம். இது முகவுரை அப்படின்னு சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையில் உருவானது. முகவுரைன்னு சொல்லும்போது இந்தியன் கான்ஸ்டியூஷன் கொடுத்துருப்பாங்களா, இந்தியன் கான்ஸ்டியூஷனோட கீ அப்படின்னு கொடுக்கும்போது இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது முகவுரை. முகவுரை யாரோட சிந்தனையில உருவாக்கி சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு அவர்களின் சிந்தனையில் உருவானது. அப்ப த்ரீ ஃபோர் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. இது ரிஜெக்ட், இது ரிஜெக்ட். ஒன்னு இதுவா இதுவான்னு பார்க்கணும். செம்மொழி தமிழ் அப்படின்னு கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலு தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோன்னாக்கா மொழிகளை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எட்டு, அதுல இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. முதல் மொழி செம்மொழி என்ற அந்தஸ்தை கொடுத்திருப்பாங்க. இலக்கிய இலக்கணம் வளம் சார்ந்து நூல்கள் சார்ந்து பலதரப்பட்ட மக்கள் பேசக்கூடிய மொழியை பார்த்தோன்னா தமிழ்ல வந்து பார்த்தோன்னாக்கா மிகப்பெரிய ஒரு மொழி தமிழ் இருந்தாலும் இருப்பாங்க. முதல் முதல் இந்திய மொழிகளில் செம்மொழி என்ற அந்தஸ்து தமிழ் கொடுத்திருப்பாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல கொடுத்திருப்பாங்க. ஸோ செம்மொழி தமிழ்னு ரெண்டாயிரத்தி நாலு, அது வந்து செகண்டு. அப்ப option C three four two one is right answer. குரு அரசியலமைப்பு சொல்லும்போது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல என்ன பண்ணிருப்பாங்க, அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் பண்ணிருப்பாங்க ஃபார்ட்டி டூ அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு போயிருப்பாங்க. இது குரு அரசியல் அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ஏழு, தேம்ஸ் நதிக்கரை சூழலில் அமைந்துள்ள மாநகரம் எது? இப்ப அடிக்கடி பாட்டு படிப்பாங்க, London bridge is falling down, London bridge is falling down அப்படின்னு போயிருப்பாங்க. அப்போ ஃபாலிங் டவுன் லண்டன் பிரிட்ஜ் river Thames கரையில் இருக்கிறது தான் லண்டன் பிரிட்ஜ். ஸோ அப்போ பண்ணிருப்பாங்க ஆப்ஷன் டி லண்டன் என்பது சரியான விடை. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹவுரா பிரிட்ஜ்னு சொல்லும்போது கொல்கத்தா, சரியா? இப்போ லண்டன் பிரிட்ஜ் ஃபாலிங் டவுன் அப்படின்னு சொல்லும்போது அது லண்டனு, ரிவர் தேம்ஸ் நதிக்கரை, இது நினைப்பாங்க ஹூக்ளி ஆற்றங்கரை, கல்கத்தா அது போயிருப்பாங்க. இப்போ வந்து பாரிஸ் அப்படின்னு சொல்லும்போது இது பாரிஸ் டவர், பாரிஸ்ல இருக்கிற ஈபிஎல் டவர் உயரமாக கொடுத்துருப்பாங்க. நியூயார்க் சுதந்திர தேவி, நியூயார்க்ல அந்த சுதந்திர தேவி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஒவ்வொரு சின்னங்களா போயிட்டு போயிட்டு இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் எட்டு, மூலதனம் நூலின் ஆசிரியர் யார்? மூலதனம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய நூல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லும்போது இந்த மூலதனம், இந்த மூலதனம் நூலின் ஆசிரியர் சொல்லும்போது so option C Karl Marx என்பது சரியான விடை. கார்ல் மார்க்ஸ் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எந்த மாநிலம் குறைந்த எழுத்தறிவு விகிதம் பெற்றுள்ளது? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் கடைசி என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்துருக்கணும், கோவிட் காரணமாக எடுக்க முடியாம போயிடுச்சு. அப்ராக்சிமேட்டா டேட்டா பேஸ் பண்ணி தான் பண்ணாங்க, வேல்யூ வந்து நிர்ணயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு படி என்ன நினைப்பாங்க, பீகார். ரெண்டாயிரத்தி பதினோரு படி பீகார் தான் நடந்தது குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலமாக கருதப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் பத்து, திட்ட கமிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு. திட்ட கமிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. திட்ட கமிஷன் பிளானிங் கமிஷன் சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் மாசம் இருப்பாங்க தொடங்கப்பட்டு இருக்கும். சரியா? பிளானிங் கமிஷன் ஏன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கின புதுசெல்லாம் இருப்பாங்க, தன்னுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்ததுன்னு தெரியாம இருக்கும்போது என்ன இருப்பாங்க, திட்டக்குழு என்ற கான்செப்டை ரஷ்யாவில இருந்து என்ன இருப்பாங்க கடன் வாங்கி அந்த கான்செப்ட் அங்கிருந்து அதை ஃபாலோ பண்ணி ரஷ்யாவை ஃபாலோ பண்ணி இந்தியாவில் திட்டக்குழு என்ற கான்செப்டை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. என்ன இருப்பாங்க, ஒரு ஐந்தாண்டு திட்டங்களை வகுத்து ஒவ்வொரு துறையை ஒதுக்கி அந்த துறையை மட்டும் டெவலப் பண்றதுக்கான வழிவகுத்து தானே அது இந்த ஐந்தாண்டு திட்டம். அதோடைய மாற்று வடிவம் தான் நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருப்பாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். டேஷ் பதினாறு கொஸ்டின், டேஷ் முதலாளித்துவத்தின் அடிப்படை நிறுவனமாகும். டேஷ் முதலாளித்துவத்தின் அடிப்படை நிறுவனமாகும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு. சரியா? ஸோ ஏன்னா பொருளாதாரம் சார்ந்த ஒரு கொஸ்டின் தான். ஒவ்வொரு கான்செப்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அனலைஸ் பண்ண போறோம், இது ஏன் ப்ரீவியஸ் கொஸ்டின் இப்போ பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது, சரியா, ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ற இல்லை ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ற அப்படின்னாக்கா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துக்கணும், பேஸ் கொஸ்டினை பார்த்துக்கணும், புக் பேக்கை பார்த்துக்கணும், என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எந்தெந்த யூனிட் டச் பண்றாங்க அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் கொஸ்டின் என்ன பண்றாங்க இந்த கொஸ்டின்ஸ் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ பாருங்க, இந்த கொஸ்டின் ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விடு. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர் யார்? பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்ப கைலாஷ் சத்யார்த்தி, எஸ் சந்திரசேகர், அன்னை தெரேசா, இவங்க எல்லாருமே இந்தியாவை சார்ந்த நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. ஆனா பிசினஸ் பிரான்ச் எல்லாருமே வாங்கியிருப்பாங்க. பட் ஆனா அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அவர் வந்து ஆக்சுவலா இந்தியர் கிடையாது, வெளிநாடு வாழ் இந்தியர், என்ஆர்ஐ, நான் ரெசிடென்சியல் இந்தியர் அப்படின்ற பெருமை வந்து கொடுத்திருப்பாங்க.
கைலாஷ் சத்யார்த்தி சொல்லும்போது அமைதிக்கான நோபல் பரிசு, குழந்தையை காப்பாற்றுவோம் என்ற இயக்கத்திற்காக அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு. ஏ சந்திரசேகர் எல்லாருக்குமே தெரியும், பிசிக்ஸ் சந்திரசேகர் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வந்து வாங்கியிருப்பாரு. அன்னை தெரேசா அமைதிக்கான நோபல் பரிசை இந்தியாவின் முதல் பெண் நோபல் பரிசு வென்றன்னு சொல்லும்போது அன்னை தெரேசா போயிருப்பாங்க. அபிஜித் பானர்ஜி என்பது சரியான விடை. Abhijit Banerjee is right answer. இவர் தான் இருப்பாங்க ரீசெண்ட் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்காக பொருளாதாரத்துல வந்து நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. இந்தியாவின் முதல் பொருளாதார நோபல் பரிசுன்னு சொல்லும்போது யார் கொடுத்திருப்பானாக்கா அமர்த்தியாசன். அமர்த்தியாசன் அவருடைய புத்தகம் சொல்லும்போது an uncertain glory, uncertain glory என்ற புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருப்பாரு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, கூற்று ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து வங்கிகள் நாட்டுடைமையாக்கல் செயல்பாட்டில் உள்ளது. இது ரைட், இது ரைட். அப்படின்னு பார்க்கும்போது முதல் முதல்ல இந்தியாவில் உருவாக்கப்பட்ட வங்கின்னு சொல்லும்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல உருவாக்கி இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருப்பாங்க கல்கத்தாக்கு வந்து கல்கத்தால இருந்து மும்பைக்கு இடமாற்றம் செய்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்தியாவில் முதல் முதல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்லது நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கி அப்படின்னு சொல்லி பண்ணிருப்பாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வங்கிகள் என்ன பண்ணுவாங்க, நாட்டுடைமையாக்கல்ன்ற சட்டம் கொண்டு வராங்க. அப்ப ஆர்பிஐ ஆக்ட் மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேஷனலைஸ்ட் பேங்க் ஆக்ட் சொல்லி இருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. இது கரெக்டு. ஐசிஐசிஐ என்பது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கின்னு கேட்குறாங்க. இது நேஷனலைஸ்டு பேங்க் கிடையாது, it's private bank. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் பேங்க். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பிரைவேட் வங்கின்னு சொல்லும்போது ஐசிஐசிஐ பேங்க். அப்படின்னா இது ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் நம்பர் பதினாலு, தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? எல்லா டேட்டாவுமே ரெண்டாயிரத்தி பதினோரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் கொடுத்திருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் பி கன்னியாகுமரி என்பது சரியான விடை. Option B Kanyakumari is right answer. Tamil ரெண்டாயிரத்தி பதினோரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி பார்த்தீங்கன்னாக்க தருமபுரி என்ன பண்ணிருப்பாங்க, கடைசி இடத்தை பிடிச்சிருக்கும். சரியா? இப்ப நீலகிரி அப்படின்னு எடுக்குமான்னு இருப்பாங்க, அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா நீலகிரி முதல் இடத்துல இருக்கும். ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தாறு பெண்கள் அப்படின்னு நிலைமையில இருப்பாங்க, முன்னிலை வகுப்பாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் அடர்த்தி, சென்னை பொறுத்தவரை மக்கள் அடர்த்தி தமிழ்நாட்டில் அதிகமாக காணப்படும் இடம் சொல்லும்போது சென்னை போயிருப்பாங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் ஒரு பதினஞ்சு, நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்டத்தின் உரிமைகளிலிருந்து நீக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எது நீக்கணும்னு பார்த்தோன்னாக்கா சொத்துரிமை நீக்கியிருப்பாங்க, சொத்துரிமை நீக்கியிருப்பாங்க. முதன் முதல்ல அடிப்படை உரிமைகள் கொண்டு வரும்போது எத்தனை இருந்துன்னு பார்த்தோன்னா ஏழு அடிப்படை உரிமைகள் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு என்ன பண்ணிருப்பாங்க, நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் இருப்பாங்க. அடிப்படை உரிமைகள் இருந்து சொத்து உரிமை தூக்கி இருப்பாங்க. இது பிரிவு முப்பத்தி ஒண்ணுல இருந்து பிரிவு முப்பத்தி ஒண்ணுல தான் இருப்பாங்க. முந்நூறு ஏ என்ற புதிய பிரிவை உருவாக்கி ஒரு சாதாரண சட்டமான இருப்பாங்க, சொத்து உரிமை எடுத்துன்னு போய் வச்சிருப்பாங்க. சரியா? அதுதான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போடலாம்.
இந்தியா நீண்ட எல்லைகளை எதனுடன் கொண்டுள்ளது? இந்தியா நீண்ட எல்லைகளை எதனுடன் கொண்டுள்ளது அப்படின்னு நீண்ட நிலை எல்லை. நீண்ட நிலை எல்லை அப்படின்னு சொல்லும்போது பங்களாதேஷ் கூட தான் இருப்பாங்க நீண்ட நிலை எல்லையை பகிர்ந்துள்ளது. குறைந்த நிலை எல்லை அப்படின்னு கொடுக்கும்போது இருப்பாங்க ஆப்கானிஸ்தான் கூட பகிர்ந்திருக்கும், நூத்தி ஆறு கிலோமீட்டர் பகிர்ந்து காணப்படும். சரியா? பாகிஸ்தான், சீனா, பூட்டான் அது எல்லா நாட்டு கூடயும் பார்த்தீங்கன்னா இந்தியா நிலை எல்லையை கொஞ்சம் கொஞ்சம் பகிர்ந்திருப்பாங்க. ஹையஸ்ட்னு சொல்லும்போது பங்களாதேஷ் கூட தான் அதிக அளவு பகிர்ந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் பதினேழு, மேட்டூர் அணை எந்த ஆற்றின் மேல் கட்டப்பட்டுள்ளது? மேட்டூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லும்போது காவிரி ஆறு. இது வந்து பார்த்தோம்னா மேட்டூர் அணை ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள முக்கியமான இன்னொரு அணை சொல்லும்போது கிராண்ட் கல்லணை அணை. கிராண்ட் அணைன்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற கல்லணைன்னு இருப்பாங்க, திருச்சி கல்லணைன்னு இருப்பாங்க. காவிரி ஆற்றின் குறுக்கே தான் கட்டியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ இந்த காவிரின்னு சொல்லும்போது அது துணையாறு பவானிலாம் அமராவதி எல்லாம் என்னது அதோடைய துணையாறுகள்லாம் கருதுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் பதினெட்டு, உலகிலேயே மிகப்பெரிய ஆற்று சமவெளிகள் எது? உலகிலேயே மிகப்பெரிய ஆற்று சமவெளி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சமவெளின்னு கேட்டாலும் சரி, அல்லது அலையாத்தி காடுகள்னு கேட்டாலும் சரி, உலகிலேயே மிக பெருசு சொல்லும்போது கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதி அல்லது கங்கை பிரம்மபுத்திரா சமவெளிகள். டெல்டா பகுதின்னு கேட்டாலும் சரி, சமவெளின்னு கேட்டாலும் சரி, ரெண்டுமே ஒரே கான்செப்ட் தான். கங்கை பிரம்மபுத்திரா என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தெகிரி அணை சொல்லும்போது பாகிரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. பாகிரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சரி, கொஸ்டின் நம்பர் இருபத்தொன்னு, புவி டேஷ் துளையிட்டு எண்ணெய் கிணறு அமைக்கப்படுது. புவியோட எந்த அடுக்குல துளையிட்டு எண்ணெய் கிணறு அமைக்கிறான்னு சொல்லும்போது மேலோடா, கவசமா, கருவமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புவியின் மேலோடு என்பது சரியான விடை. மேலோடு மொத்த நிறையில் ஒரு சதவீதமும், கவசம் அப்படின்னு எடுக்கும்போது மொத்த நிறையில் எண்பத்தி நாலு சதவீதமும், இந்த கருவம் ஃபுல்லா சேர்த்து பதினஞ்சு சதவீத நிறையும் கொண்டுள்ளது. சரி, அப்ப புவி மேலோட்டு தான் இருப்பாங்க துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுது. எண்ணெய் கிணறு அப்படின்னா மேலோடுன்னு எடுத்துக்கலாம். இப்ப பாறை குழம்பு, எரிமலை வெடி, பாறை குழம்பு அப்படின்னு சொல்லும்போது கவசத்தில் தான் காணப்படுது. பாறை குழம்பு கவசத்தில் காணப்படுகிறது. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் இருபத்தி ரெண்டு, டேஷ் ஏரி மகாநதி ஆற்றின் தெற்கே அமைந்துள்ள இந்தியாவின் மிகப்பெரிய ஏரியாகும். ஓகே, சிலிக்கா ஏரி என்பது சரியான விடை. சிலிக்கா ஏரி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் இருபத்தி மூணு, திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? சிலிக் திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர் என்னன்னு கேட்பாங்க. கேசரி மராத்தி. கேசரி மராத்தி அப்படின்னு நூல் தொடங்கியிருப்பாரு. அப்ப திலகர் சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் பி கேசரி என்பது சரியான விடை. கேசரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம்.
கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு, தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் சொல்லும்போது கல்கத்தா என்பது சரியான விடை. West Bengal, Calcutta is right answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு, நாட்டில் அதிக காற்றாலைகள் நிறுவப்பட்ட மாநிலம் எது? நாட்டில் அதிக காற்றாலைகள் நிறுவப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. இந்த கொஸ்டின் சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு என்பது சரியான விடை. சரிங்களா? ஸோ தமிழ்நாடுலாம் பார்த்தோன்னா தமிழ் இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகள் காணப்படுறது. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலை மின்சார உற்பத்தி செய்யும் மாநிலமாகவும் தமிழ்நாடு விளங்குகிறது. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் எல்லாமே பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எஸ்ஐ டபுள்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து எஸ்ஐக்கு போயிட்டு இருக்குது. அந்த கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இது. சரியா? ஸோ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டினாக பார்க்கலாம். ஸோ இன்னொரு இன்னொரு நாளில் ஸோ இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸோட உங்களை மீட் பண்ணுறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.